ஜோதிடம் அஸ்ட்ராலஜி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது குறைதீர்க்க வரும் குமரன். நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுக்கு இது நடக்கும். இந்த வீடியோ நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நாள்ல இருந்து நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள நீங்க எந்த ஒரு காரியம் நடக்கல அப்படின்னு உங்க மனசுல இயங்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த காரியமா இருக்கு, நல்ல காரியங்கள் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு திருமணம் ஆகலை அப்படின்னு பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என் மகனுக்கு என் மகளுக்கு திருமணம் ஆகணும், ஆகுமா ஆகாதா அப்படின்னு முருகப்பெருமானிடத்துல முறையிட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, வேண்டி பிரார்த்தனை பண்றீங்க இல்லையா, அந்த பிரார்த்தனை முருகப்பெருமானுடைய காதில் கேட்டு விட்டது. முருகப்பெருமான் உங்களை தேடி வந்து விட்டார். இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைச்சிருக்கு. நான் என்னங்க ஆசீர்வாதம் சொல்ல நீங்க நினைக்காதீங்க. நம்ம ஒரு இடத்துல பேசிட்டு இருப்போம், மணி சத்தம் கேட்கும், அதை நம்ம நல்ல சகுனமா எடுத்துக்கிறோம் இல்லையா. வீட்டுல ஒரு நல்ல வார்த்தைகள் பேசிட்டு இருப்போம், அங்க பள்ளி சத்தம் கேட்கும், இது உண்மைதான் அப்படின்னு நம்ம உணர்றோம் இல்லையா. அப்படித்தான் இந்த வீடியோவுடைய பதிவு, முருகப்பெருமானை பற்றி சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகிறது இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள். இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்க வீடியோ பார்த்து, இந்த வீடியோ பார்த்து அந்த முருகப்பெருமான் உடைய சொல்ல கேட்கும் போது, அந்த முருகப்பெருமானுடைய அந்த பழனி ஆண்டவன் அந்த பேரை கேட்கும் போது, அந்த கேட்ட நாள்ல இருந்து நாள் குறிச்சு வச்சுக்கிறீங்க. உங்க காரியம் சித்தி ஆகும், உங்க காரியம் நடந்தே தீரும். இப்போ ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும்னு பெற்றோர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய என் மகளுக்கோ இல்லை மகனுக்கோ கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நல்ல காரியம் நடக்கும். தொழில் வேலை கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை உங்களை தேடி வரும். உடல் பிணி இருக்கே, தீரவே இல்லையே, இதால மன கஷ்டமா இருக்கே அப்படிங்கிற எண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மன கஷ்டம் நீங்கும், உடல் பிணி தீரும். என் மக மக நல்லா படிக்கணும், இந்த வருஷம் நல்லா மார்க் எடுக்கணும், அதிக மதிப்பெண் பெறணும், கல்வியில நல்லா தேர்ச்சி பெறணும், அறிவாற்றல் நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூரண ஆசியால் நல்லது நடக்கும்.
ஒரு பசியோட ஒருத்தர் வர்றார், ஒரு பழக்கடைக்கு வர்றார். அங்கு ஒரு தாறு, வாழைப்பழ தாறு காயா இருக்கு, ஒரு தாறுல ஃபுல்லா பழமா இருக்கு. ரெண்டும் ஒரே விலை தான், இதுவும் பத்து ரூபா தான், அதுவும் பத்து ரூபா தான். நம்ம பசியோடு காயை சாப்பிடுவோமா இல்ல கனியை சாப்பிடுவோமா? காயை சாப்பிட முடியாது, பழத்தை தான் நம்ம சாப்பிடுவோம். நம்ம சாப்பிடும் போது அந்த பசி தீர்ந்துரும் இல்லையா? அந்த பசியை தீர்க்கக்கூடிய பழம்தான் அந்த பழனி ஆண்டவன். நம்ம மனசுல எது நடக்கலைன்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அது காய். நல்ல விஷயம் நடக்கலையே அப்படி அந்த காயை பழமாக மாற்றக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள். அந்த பழனி ஆண்டவன் உங்களுடைய கஷ்டம் எனும் காயை கனிய வைக்க போகிறார். சந்தோஷமா நடக்கும், மங்கள காரியம் கண்டிப்பாக நடக்கும், கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், திருமண வாழ்க்கை சுபமா இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் தீரும், உங்க இல்லத்துல மங்களம் பொங்கும், செல்வ ஐஸ்வர்யங்கள் உண்டாகும், தொழில்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதுசா தொழில் துவங்க நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான தொழில் அமையும். வீடு வாங்கணும், வீடு விற்கணும், இடம் வாங்கணும், இடம் விற்கணும் நினைக்கிறவங்களுக்கு நல்ல திருப்திகரமாகவே உங்க மனசுக்கு ஏற்றவாறு நடக்கும். ஏன்னா அந்த காய் மனசுல இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் எனும் காய் கனியாக மாற போகக்கூடிய அற்புதமான அந்த பழனி ஆண்டவன் அதை பலமாக்க வருகிறார். நல்லது உங்களுக்கு நடக்க போகிறது, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா பழனி முருகப்பெருமானை வழிபட்டால் உங்கள் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த காய் கனியாக மாறிவிடும். எனக்கு எதுவுமே நடக்கலையா, நானும் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க ஒரு காயாத்தான் என்ன இருக்கிய, நீங்க கனியாக மாற வேண்டும், ஒரு பழமாக மாற வேண்டும். அப்பத்தான் உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கும். ஒரு முறை பழனி ஆண்டவனை போய் பார்த்துட்டு வாங்க, படியேறி போங்க. பழனி ஆண்டவனை பார்க்கும்போது நீங்க படி ஒவ்வொரு படி ஏறும்போது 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 உங்களுடைய கஷ்டம் எனும் காய், நீங்க நீங்க உங்களுடைய எண்ணம் எனும் காய் கனியாக மாறும். முருகப்பெருமானை பார்க்கும்போது நீங்கள் பழமாக மாறிவிடுவீர்கள். அதான் பழனி ஆண்டவன். காயை கனியாக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த இடம் பழனி. நீ பழனியப்பா, காயா இருந்த நீ பழமாக மாறிவிட்ட. ஞானம் பிறந்து விட்டது, உன் வாழ்க்கையில இருந்த கஷ்டம் தீர்ந்து விட்டது, நீ வாழ்விலே உயரப் போகிறாய். உன் உயர்வால் உன்னுடைய பேரும் புகழும் ஓங்கப் போகிறது.
உன்னை யாரெல்லாம் மதிக்கவில்லையோ அவர்களெல்லாம் உன்னை மதிக்கும்படி ஒரு நல்ல இடத்தில் நீ கௌரவமாக வாழப் போகிறாய். ஏன்னா முருகப்பெருமான், நீங்க பார்க்கக்கூடிய முருகப்பெருமான். சிலர் கேட்கலாம், ஐயா எங்களுக்கு வயசாச்சு, முட்டி வலி இருக்கு, நாங்க படி ஏற முடியாது. அப்படிப்பட்டவர்கள் அங்கே என்ன வசதி இருக்கோ அந்த வசதியை நீங்க பயன்படுத்திக்கலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. முருகப்பெருமானுக்கு தெரியும் உண்மையிலே உங்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு. என்னை படியேறி பார்க்க முடியாத நிலைமையில இருக்கியே அப்படின்னு அவரு உணர்வார். அதனால அங்க என்ன வசதி இருக்கோ அப்படிப்பட்டவங்க முருகப்பெருமானை போய் நீங்க பார்த்துட்டு வாங்க. ஒரு முறையாவது பழனி சென்று வாருங்க, படியேறி போங்க. பழனி முருகனை பார்த்ததுக்கு பிறகு வந்து தானம் செய்யுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாருக்காவது பசியோடு இருக்கிறவங்களை பார்த்து வாங்கி கொடுங்க. ரொம்ப பேர் செய்யற தவறு என்ன அப்படின்னா, ஒரு கோவிலுக்கு போயிட்டு சாப்பாடு பொட்டணம் வாங்கி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே வாங்கி வாங்கி கொடுப்பேன். அதுல எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. ஒண்ணு சாப்பிட வச்சு அழகு பாருங்க. பசியோடு இருப்பவர்களே நீங்க சாப்பிட வான்னு கூப்பிட்டா வந்துருவாங்க. ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்க. பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா வாப்பா நான் கடையில சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் சாப்பிடுறியான்னு கேளுங்க. வந்தானே வாங்கி கொடுங்க. வரல அப்படின்னா நீங்க கொடுக்குற அந்த பொட்டணமும் காசும் அதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா பசின்னு சொல்லி தானே கேட்கிறாங்க. நான் ஒரு முறை கோயில்ல போய் கேட்டு பார்த்தேன், அது மாதிரி பத்து பேர்ல ஒரே ஒரு அம்மா தான் வந்து பசிக்குதுன்னு சொல்லிச்சு. அந்த பத்து பேரும் சொன்னாங்க. அந்த பத்து பேர் கூப்பிட்டேன் வரல. கடை வரைக்கும் ஒருத்தர் வந்தார், அதுக்கப்புறம் திரும்பி போயிட்டாரு. ஏன்னா கடை கடைசி காசாவது கொடுப்பேன், நூறு ரூபா மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டார் கடைசியா. இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒரு அம்மா மட்டும் பசிக்கு வாமான்னு உட்கார வச்சு வயிறார சாப்பாடு போடுறதுக்கு அப்புறம் வாழ்த்துச்சு. அந்த அம்மா மனசார வாழ்த்துச்சு. அந்த கண்ணுல ஒரு சந்தோஷம், ஆனந்த சந்தோஷம். அப்படி நீங்க தானம் செய்யறதா இருந்தா அது போல செய்யுங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியமா போய் சேரும். இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க, இந்த பார்த்த நாளை குறிச்சு வச்சுக்கிறது. ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும், முருகப்பெருமான் பழனி ஆண்டவனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள அந்த காரியம் உங்களுக்கு கை கொடுக்கும், நடக்கும், நடந்தே தீரும். பழனி ஆண்டவன் கைவிட்டுற மாட்டான். ஏன்னா அந்த இடம் ஆண்டியா போய் நின்று அரசனா அங்க வர்றவன் போல அரசன் இப்போ ஆண்டி கோலத்து சிலவங்களுக்கு போனா ஆண்டி கோலம் தரிசனம் கிடைக்குமே, ஐயோ நான் ஆண்டி கோலத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு கஷ்டப்படாதீங்க, நீங்க அரசனாக போறீங்க. அதே போல அரச கோலத்துல பார்த்தாலும் அரசனாத்தான் இருப்போம். முருகப்பெருமானை எந்த கோலத்துல பார்த்தா என்னங்க, முருகப்பெருமான் தானே, அப்பன் தானே. பிள்ளைய கஷ்டப்படுத்தவா போறாரு? நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய கர்மா, நம்ம கர்மாங்கிற காய் கனியக்கூடிய ஒரே இடம் பழனிதான். அந்த பழனி ஆண்டவனை படியேறி பார்க்கும்போது நம் பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். நம் கர்மா எனும் காய் அங்கு பழமாக மாறிவிடும்.
நீ பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சொல் நமக்கு கிடைத்து விடும். அந்த பழனி ஆண்டவனை பார்த்தோம்னா நம்மளும் பலமாயிட்டோம். நம்முடைய கஷ்டங்கள் எனும் காய் தீர்ந்து விட்டது, கர்வா எனும் காய் விலகி விட்டது, நம் செய்த பாவம் எனும் காய் தீர்ந்து விட்டது. முருகப்பெருமானை பார்த்துட்டோம். நல்ல விஷயத்தை மட்டும் செய்வோம், நல்லதை மட்டும் பார்ப்போம், நல்லது மட்டும் உங்களுக்கு நடக்க போதுங்க. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன், சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.